கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, லா தظ்லிமன்ன இதா குன்த முக்ததிரா ஃபالظُلْمُ தர்ஜிஉ உக்பாஹு இலா النَّدْمِ தனாமு ஐனாக வல் மظ்லூமு முன்தபிஹு யதுஉ அலைக ஃபஐனுல்லாஹி லம் தனமி. லா தظ்லிமன்ன இதா குன்த முக்ததிரா. நீங்க ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்ட் ஆளாக இருக்கிறீங்க, நல்ல பவர்ஃபுல் ஆளாக இருக்கிறீங்க, ஆனா நீங்க யாருக்கும் அநியாயம் செய்யவா. என்ன அநியாயம் இருக்குதே, அதனுடைய கடைசி முடிவு அது உங்களுடைய கை சேதத்தின் பக்கம் தான் கொண்டு போகும். தனாமு ஐனாக வல் மப்லூமு முன்தபிஹு. நீங்க அநியாயத்தை செஞ்சு நிம்மதியா போயிட்டு படுக்க முயற்சி செய்வீங்க, ஆனா அநியாயம் செய்யப்பட்டவர் இருக்கிறாரே, அவருக்கு இரவில தூக்கம் போகாது. யதுஉ அலைக ஃபஐனுல்லாஹி லம் தனமி. அவர் உங்களுக்கு எதிராக இரவெல்லாம் பதுஆ செஞ்சு கொண்டே இருப்பார். மறந்துடாத, அல்லாஹ்வுடைய கண்களுக்கு தூக்கம் இல்ல, அல்லாஹ்க்கு தூக்கம் என்றது இல்ல. அல்லாஹ் இந்த அநியாயத்துடைய இந்த முழு சம்பவத்தை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். இது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க.